chengalpattu மாவட்டம் மதுராந்தக வட்டம் கள்ளபிரான் ஊராட்சியில் உங்களுடன்ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது.
chengalpattu மாவட்டம் மதுராந்தக வட்டம் கள்ளபிரான் ஊராட்சி ஜானகிபுரம் ஊராட்சி இணைந்து நடத்தியது உங்களுடன்ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. தலைமை சித்ரா தனசேகர், சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் க சுந்தர், எம்எல்ஏ ஒன்றிய செயலாளர் சத்யசாய், வட்டாட்சியர் பாலாஜி, வட்டார அலுவலர் பாரதி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு உங்களுடன்ஸ்டாலின் முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். முன்னதாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், விவசாயிகளுக்கு விதை பொருட்கள், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்டவை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் அரசு துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து வந்தனர்.